ரொம்ப நாள் கனவு இது, ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணோம், ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணோன்னு சொல்லிட்டு. சரி, சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நாங்கள் ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சுட்டு இருந்தோம். அந்த சின்ன ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் உடஞ்சிச்சு. லைவ் போடும் போதோ கையிலேயே பிடிச்சிட்டு லைவ் போட்டுட்டு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதனால் ஸ்டாண்டு ஆர்டர் போடலாம் போட்டோம். ஸ்டாண்டு வந்து பேக்கிங் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு தேசிய கொடி ஷேப்பில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த பேக்கிங்லாம் நல்லா கிளியராக சூப்பராக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த பேக்கிங்லாம் பிரித்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டை எடுத்தோம். அது ஸ்டாண்டை பார்க்கும் போதே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. எப்பவுமே நம்மளுக்கு ரொம்ப நாளாக ஒன்று வாங்கணும் வாங்கணுன்னுட்டு அதை வாங்கினோமா சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சந்தோஷம் தான் எங்களுக்கு. அப்புறம் வந்து லைட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் லைட்டை பிரித்து பார்த்தோம். லைட்டும் சூப்பராக இருந்துச்சு. லைட்டுக்குள்ளே வந்து ஒரு மைக்கு, அப்புறம் ஸ்டாண்டில் வந்து மொபைல் ஃபிட் பண்ண தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்க பார்க்க எங்களுக்கு சந்தோஷமே தாங்கலை. சரி, அதை எனக்கு எப்படி ஃபிட் பண்ண தெரில. அப்புறம் என் பொண்ணு தான் சரி ஃபிட் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரெடி பண்ணாங்க. நாங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் வந்தோடனே ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க விடவே இல்லை. இப்போவே ஃபிட் பண்ணோம் ஃபிட் பண்ண சொல்லிட்டு ஸ்டாண்டை ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டாண்டை ஃபிட் பண்ணி முடித்ததுக்கு அவுட்புட் வந்து செம சூப்பராக இருந்துச்சு. மைக் வந்து எங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது இன்னும் தெரியல. சரி, அதை அப்புறம் பார்க்கலாம் பார்க்கலான்னு அப்படியே விட்டுட்டோம். மைக் மட்டும் இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணல. மீதி எல்லாம் ஸ்டாண்டை மட்டும் ரெடி பண்ணி சூப்பராக இருந்தது பார்க்கவே. எங்கள் ஹைட்டை விடவே அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு ஸ்டாண்டு நல்லா சூப்பராக இருந்தது. என் பசங்க ரெண்டு பேரும் ஸ்டாண்டை வச்சு நல்லா போஸ் கொடுத்துக்கிட்டாங்க ஜாலியாக. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதை பார்த்ததுமே. ஃபஸ்ட்டாக இந்த ஸ்டாண்டில் வந்து மூணு கலர் இருக்குது. ஒன்று லைட் பிங்க்கு, அப்புறம் பிரைட் லைட் கலரு, அப்புறம் சாண்டல், லைட் சாண்டல் கலர், மூணு கலர் கொடுத்துருந்தாங்க. ஸ்டாண்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப ஹாப்பி.